Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் எவ்வளோ மீன், என்னென்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மண்டே மார்க்கெட் மீன் சந்தைங்கிறது ரொம்ப பெருசுங்க. நாலா பக்கத்துலேருந்தும் மீன் வரும். அதனால சில இடத்துல கிடைக்கலனா கூட இங்கே நிறைய மீன் கிடைக்கிறதுக்கு நம்ம எந்த மீன் விரும்புகிறோமோ அந்த மீன் வாங்குறது மாதிரி நமக்கு இங்கே கிடைக்கும். பெரிய மீன், சின்ன மீன், துண்டு மீன் எப்படி வேணால் நம்ம வாங்கலாம். ஸ்பெஷலாக வந்து சில இடத்துல எங்கள் அம்மா ஊர் சைடெல்லாம் நம்ம என்றைக்குமே மார்க்கெட்டில் நண்டு, இறால், கனவா இதெல்லாம் வராது. நமக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க, நம்ம அந்த மாதிரி வாங்கி சமைக்கணுன்னா கிடைக்காது. அன்றைக்கி என்ன வருதோ அதுதான் வாங்கணும். ஆனால் இங்கே வந்திங்கன்னா நமக்கு என்ன மீன் வேணாலும் தினமும் கிடைக்கும். ஏன்னா இது ஹார்பர்லேருந்து வருது. தேங்காய்பட்டணம், முட்டம், குளச்சல் அந்த மாதிரி நிறைய இடத்துலேருந்து வர்றதுனால நமக்கு ஏற்ற மாதிரி நல்ல நல்ல மீனெல்லாம் இங்கே வாங்கலாம். என்னடா இவ தினமும் மீனை காமிக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இது ஒரு சிலருக்கு பார்க்குறதுக்கும் கண்ணுக்கு ரம்மியமாக இருக்கும். ஏன்னா தூர இடத்துல இருக்கிறவங்களுக்கு, நம்ம ஊருக்காரங்களுக்கு என்றைக்கும் மீன் சாப்பிட்ட நமக்கு சில இடத்துல போகணுன்னா மீன் டெய்லி கிடைக்கிறதே கஷ்டம். நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். சென்னையில் சரி, வெளிநாட்டில் சரி. வெளிநாட்டில் நிறையவே இருக்கும், தினமும் வாங்கலாம். ஆனால் அது வாங்க முடியாத சூழ்நிலைகள் கூட நமக்கு இருக்கும். அதனால தான் மீன் வீடியோ போடுறோம். ஒரு என்ன ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த பெரிய மீன், இது வந்து வெள்ளை மீன். அந்த அம்மா டெய்லி பெரிய மீன் தான் வச்சுருக்காங்க. நீங்களும் பெரிய மீன் வாங்கணுன்னா அவங்ககிட்ட போய் வாங்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. செவுளெல்லாம் இலக்கி காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் உண்மையாக நானுமே இப்போ தான் பார்க்குறேன். வெலை மீனுன்னா நான் ஒரு சின்ன மீடியம் சைஸில் அந்த ஒரு வெலை மீன் தான் எனக்கு மைண்டில் ஒரு வெலை மீன் செட்டப்பு. ஆனால் இங்கே போன அப்புறம் தான் தெரியுது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு வெலை மீன், அவங்க இது தான் ஒரிஜினல்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இப்போ தான் பார்க்குறோம். ஸோ நமக்கு எப்படி என்ன சொல்கிறது, எப்படி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மண்டே மார்க்கெட்டில் வாங்கலாம். பார்த்தீங்களா, இது இப்படியே இருக்குது. இந்த ஒரு பீஸ் கேட்டாலும் தருவாங்க, இதில் கட் பண்ணி கேட்டாலுமே தருவாங்க. நூறு ரூபாயிலேருந்து நீங்கள் அஞ்சூறு, அறநூறு, எழுநூறு எப்படி கேட்டாலுமே தருவாங்க. கட் பண்ணி அதுலேருந்து தருவாங்க. கிலோ போட்டு வேணுமா கிலோ போட்டு தருவாங்க. இந்த இறாலெல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வந்திருக்கு. நான் எல்லாம் எங்கள் சைடில் இதெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போ உள்ளே போன பிறகு தான் தெரியுது, நமக்கு இஷ்டமான மீன் இஷ்டமான நேரத்தில் வந்து வாங்கலாம் அப்படின்னு. ஆனால் ஒன்று, காலையில் ஒம்பது மணிக்கே மார்க்கெட் ஓப்பன் ஆயிருங்க. பத்து மணி, ஒம்பது மணி, பதினோரு மணிக்கு வந்தீங்கன்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக பார்த்து எல்லா மீனுமே வாங்கலாம். ஆனால் கொஞ்சம் லேட்டானால் தான் மீன் நமக்கே தெரியும், அது வெளியே இருக்கிற நேரம் அதுக்கு ஃப்ரெஷ்னஸ் எப்படி இருக்கும்னு. ஆனால் பார்த்து வாங்கலாம். நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் போய் வாங்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.